கேள்வி நம்பர் 1. ஆதியாகமம் ஆரம்பித்த உடனே 4ஆம் அதிகாரத்துல காயன் ஆபேல் 2 பேர் காணிக்கை செலுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ஒருவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொருவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்போ அங்க அவன் ஏற்றுக்கொள்ளப்படாதது, அவன் ஏற்றுக்கொண்டது அங்கு எழுதப்படவில்லை. என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, காயனுடைய காணிக்கை ஆண்டவர் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆதலால் பொறாமை கொண்டவனாய் எரிச்சல் அடைந்தவனாய் தன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் என்ன பண்ணிடுறான், கொலை செய்து விடுகிறான். அப்போ இதை பற்றி அங்கு ஒன்றும் எழுதப்படவில்லை, இது மாத்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. உடனே கடவுள் காயனை பார்த்து கூப்பிடுகிறார், ஏதோ உன்னுடைய சகோதரன் என்று சொல்லி. நீங்க 4ஆம் அதிகாரம் படித்துக் கொள்ளுங்க, நான் அப்படியே சொல்லிட்டு போறேன். அப்போ காயனை பார்த்து கடவுள் கேட்கிறார், உன்னுடைய சகோதரன் எங்கே? அவன் சொல்றான், நான் அவனுக்கு என்ன காவலாளியா? பார், கடவுள்கிட்ட ஒரு மனுஷன் 9ஆம் வசனம் படிச்சு பாருங்க, என்ன சொல்றான்? நான் அவனுக்கு காவலாளியா என்று கேட்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காவலாளியோ இல்லையோ, பூமியில ஆபேலுடைய ரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அப்ப ரத்தத்துல என்ன இருக்குது? உயிர் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. இப்ப இந்த ரத்தம் அவரை பார்த்து சொன்னதா, என்னை இப்படி அநியாயமா என்ன பண்ணிட்டான், என் சகோதரன் கொன்று விட்டான் என்று சொல்லி ரத்தம் பேசினது என்று காயனத்துல சொல்லி, ஆதலால் நான் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி சில தண்டனைகளை அவனுக்கு கொடுக்கிறார், பனிஷ்மெண்ட். அப்படி கொடுக்கப்படும் பொழுது இந்த காயன் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். இந்த விண்ணப்பத்தை நான் மனம் திரும்பி இது வரைக்கும் யாரும் போதிச்சதை நான் கேட்கல. ஆனா பல பேர் கேள்வி கேட்டதுனால இந்த வேதாகமத்தை நிதானமாய் வாசித்து அறியும் பொழுது இதனுடைய பதில் ஆவியானவர் கொடுத்தார். என்னவென்று சொன்னால், இந்த காயன் ஆண்டவரை பார்த்து அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் இட்ட தண்டனை என்னால் என்ன பண்ண முடியாது, என்னால் சகித்துக் கொள்ள முடியாது, என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆதலால் எனக்கு இந்த தண்டனையிலிருந்து ஏதாவது எனக்கு என்ன பண்ணுங்க, உதவி செய். ஏன் பார்க்கிறவர்கள் என்னை யாராவது என்ன பண்ணிடுவார்கள், கொன்று போடுவார்களே என்று சொல்லுகிறான். அப்போ அங்கே நிறைய ஆட்கள் இருப்பதை போல் அங்கே அவன் ஆண்டவரிடத்தில் என்ன பண்றான், சொல்லுகிறான்.
அப்ப நிறைய ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆவியானவர் அந்த ஒரு காட்சி மட்டும் எழுதி வைத்ததுனால அநேகருடைய கேள்வி என்ன வந்தது? ரெண்டு பேர், ஆதாமுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்தாங்க. ரெண்டு பிள்ளை பிறந்ததுல ஒருத்தன் கொன்னு போட்டு ஆபேலு செத்து போயிட்டான், இருக்கிறது காயனு. இப்போது காயனுக்கு மனைவி எங்கே இருந்து வந்தது என்று சிலர் கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு என்ன பதில் என்று சொன்னால், இவன் ஜெபிக்கிறதிலே பதில் இருக்கிறது. என்னவென்று சொல்லி, என்னை யாராவது பார்த்தால் கொன்று போடுவார்களே. அப்போ நிறைய ஆட்கள் இருக்கிறார்கள், ஆதாமுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். அதுல என்னை பார்க்கிறவர்கள் என்ன பண்ணிடுவாங்க? கொன்று போடுவார்களே என்று சொல்லி பயந்த ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் கேட்கிறான். அப்பொழுதும் அவனுக்கு ஒரு கிருபை. என்ன சொல்றாரு? உன்னை பார்க்கிறவர்கள் கொன்று போடாதபடிக்கு உனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு என்ன பண்றாரு? அவனுடைய சரீரத்தில் ஒரு அடையாளத்தை போடுகிறார். உடனடியாக அந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பு என்று சொன்னால், காயின் தன் மனைவியை அறிந்தான் அப்படின்னு இருக்கும். அப்போ எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன? ஆபேல் இறந்துட்டான், பெண் பிள்ளைகளே இல்லை, ஆனால் எப்படி அவனுக்கு மனைவி வந்தது என்று சொல்லி கேட்கிறார்கள். இதற்கு ஒன்று, காயனை ஜெபிக்கும் போது சொல்கிறான், என்னை காண்கிறவர்கள் என்னை கொன்று போடும். அப்போ ஆட்கள் இருக்கிறார்கள். நீங்க ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தை பார்த்துட்டு சொன்னால், அந்த வம்ச வரலாறுகளை பார்க்கும்போது ஆதாமுக்கு குமாரர்களும் குமாரத்திகளும் அநேக பெற்றெடுத்தான். அதுல ஒரு குமாரத்தி தான் என்ன பண்ணான்? காயன் தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான். இதுதான் பதில். அது நீங்க தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்வியில இன்னொரு கேள்வி இருக்கு, இன்னொரு பதில் இருக்கிறது. ஆபேலும் காயனும் காணிக்கை இரண்டு பேரும் கொடுத்தார்கள். ஒரு காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொரு காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்குரிய பதில் அங்கு எழுதப்படவே இல்லை. அதற்குரிய பதில் எங்கே இருக்கிறது சொன்னால், ஏசாயா 34:16 சொன்னபடி வேதத்தை என்ன பண்ணுமா? தேடி வாசிங்கள். அப்ப தேடி வாசிக்கும் போது அங்க பதில் எங்க இருக்கிறது? 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 10-11 அங்க நீங்கள் பார்க்கலாம். அதற்குரிய பதில் அங்கே இருக்கிறது. ஏன் காயினுடைய காணிக்கை கடவுள் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏன் ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார்? யாராவது சத்தமா வாசிக்க உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே பதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஏன் காயினுடைய காணிக்கையை கடவுள் என்ன பண்ண? ஏற்றுக்கொள்ளவில்லை. 11, 12, 13 வாசிங்கன்னா புரிஞ்சிடும்.
நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர வேண்டும் என்பதே.
நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமா இருக்குது.
விசேஷமாய்
ஏன்னா கடவுள் என்ன சொல்றாரு? ஒருவரை ஒருவர் நம்ம என்ன பண்ணுமா? நேசிச்சு வாழ வேண்டும்.
பொல்லாங்கானால் உண்டாயிருந்து
நல்லா கவனிங்க. பொல்லாங்கினால் உண்டாயிருந்து
தன் சகோதரனை கொலை செய்த காயினைப் போல இருக்க வேண்டாம்.
தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்க வேண்டாம்.
அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்?
காயின் எந்த காரணத்தினாலே ஆபேலை கொலை செய்தான்?
தன் கிரியைகள் பொல்லாதவைகளும்
தான் கொடுக்கப்பட்ட காணிக்கை பொல்லாதது என்றும்
தன் சகோதரனுடைய கிரியை நீதி உள்ளவர்களுமாய் இருந்தது நிமித்தம் தானே
தன்னுடைய சகோதரனுடைய ஆபேலுடைய காணிக்கை நீதி உள்ளது என்றும் இருந்ததுனால.
இருந்ததினாலே.
அப்போ காயனுக்கு ஆபேல் கொடுத்த காணிக்கை சரி என்று யாருக்கு தெரிஞ்சிருந்தது? காயனுக்கு தெரிஞ்சிருந்தது. காயனுக்கு ஆபேல் செலுத்தின காணிக்கை சரி என்று தெரிந்தது. இவன் தன்னுடைய சுயநலத்தினால் தானே அவன் கொண்டு போய் தன்னுடைய நிலத்தில் விழுந்த காணிக்கை கொடுத்தானே தவிர மற்றபடி வேறொன்று அவன் காஞ்சது தீஞ்சதெல்லாம் என்ன பண்ண கொடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் ஆபேல் கொடுக்கிற காணிக்கை சரி என்று அவனுக்கு நன்றாய் தெரியும். எப்படி அவனுக்கு தெரிய வந்தது? யூதாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆதாம் முதற்கொண்டு ஏனோக்கு வரைக்கும் 7 தலைமுறைக்கு அங்கு போதிக்கப்பட்டது. காரணம் என்ன? ஆதியாகமத்துல மனிதன் பாவம் செய்த உடனே கர்த்தர் ஆதாமுக்கு ஒரு தண்டனை, ஏவாளுக்கு ஒரு தண்டனை, பாம்புக்கு ஒரு தண்டனை சாபத்தை கூறிவிட்டு இப்போது தான் நேசித்த தன்னுடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனுஷனுக்கு ஒரு மிருகத்தை கொன்று ஒரு தோல் உடையை அவனுக்கு உடுத்துகிறார். இரத்தத்தினால் ஒரு தோல் உடையை அவனுக்கு மூடுகிறார். அந்த இரத்தத்தின் போதனை தான் ஆதாம் முதற்கொண்டு ஏனோக்கு வரைக்கும் 7 தலைமுறைக்கு நீ கடவுளை மீண்டுமாய் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு மனிதன் பாவியாகிவிட்டான், மகிமை இழந்து விட்டான். இப்போது நீ தேவனை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தேவனிடத்தில் போவதற்கு ஒரு மிருகம் கொல்லப்பட வேண்டும், ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். அப்படி பலி செலுத்தினால் நீ அவருடைய சமூகத்தில் போய் உன்னுடைய வேண்டுதலை என்ன பண்ணலாம், கேட்கலாம். இது போதிக்கப்பட்டது. வாசிங்க யூதாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள்.
ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான
ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையான ஏனோக்கும்
ஏனோக்கும் இவர்களை குறித்து ஏதோ எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறதற்கும்
இவைகளை குறித்து எல்லா ஜனங்களுக்கும் நியாய தீர்ப்பு வருவதற்கும்
அவர்களில் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும்
அவைகளிலே யாரெல்லாம் அவபக்தி உள்ள யாவருக்கும்
அவபக்தியாய் செய்து வந்த சகல
அவபக்தியாய் செய்து வந்த
அவபக்தியான கிரியைகள் நிமித்தமும் தமக்கு விரோதமாய் அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தை
நிமித்தமும் தேவனுக்கு விரோதமாய் பேசின பாவியின் வார்த்தைகள் எல்லாம்
எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தார்.
கண்டிக்கிறதற்கும் இயேசு வருகிறார் நம்ம புதிய ஏற்பாட்டை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இயேசு வருகிறார், கர்த்தர் வருகிறார், உலகத்தை நியாயத்தீர்க்க வருகிறார் எப்ப போதிச்சுது?
ஆதியாகமம்.
ஆதியாகமத்தை போதிச்சுது. அப்போ தேவனிடத்துல போக வேண்டும் என்றால் பலி செலுத்தி தான் போக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனா இவன் என்ன எடுத்துட்டு போனான்? இவங்கிட்ட தான் நிலத்துல விழுந்த காயை தான் எடுத்துட்டு போனான். அவர் ரத்தத்தோடு போனான். பலி ஆடு செலுத்தி போனதுனால தான் நீதியின் காணிக்கை என்று காயனுக்கு தெரிந்திருந்தது. தான் கொடுக்கிற காணிக்கை சரியில்லை, ஆனால் நான் கொடுக்கிற காணிக்கை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடவுளுக்கு விரோதமாக எதிர்த்து நின்றான் காயன். அதனால் தானே அங்கே காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. இப்ப புரிஞ்சுச்சிங்களா காணிக்கை ஏன் அங்கீகரிக்கப்படலன்னு? ஆனா ஆதியாகமத்தை நீங்க பாத்தீங்கன்னா காணிக்கை பற்றி அங்க ஒண்ணும் பேசல. அவன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான் எழுதியிருக்குது. இவன் காணிக்கை ஆண்டவர் என்ன பண்ணாரா? ஏற்றுக்கொண்டாராம். அந்த ஏற்றுக்கொண்டதுனால இவனுக்கு இன்னும் எரிச்சல் ஆயிடுச்சு, இன்னும் கோபம் ஆயிடுச்சு, பொறாமை கொண்டு அவனை போட்டு தள்ளிடுறான். அப்போ பாவம் எது, பரிசுத்தம் எது, நீதி எது, நியாயம் எது நமக்கு தெரிஞ்சிருந்துதான் நம்ம என்ன பண்றோம்? தப்ப செய்யறோம். இப்படிதான் காயின் என்ன பண்ணான்? தப்பு பண்ணான். காயினுக்கு மனைவி எங்க வந்துச்சுன்னு புரிஞ்சிச்சிங்களா? இப்போ இன்னும் யாருக்காவது புரியலையா? புரிஞ்சிச்சா? ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தை வாசிச்சாக காயினுக்கு மனைவி எங்கிருந்து வந்திருக்கிறது என்று இரண்டு சாட்சிகள். ஒன்று காயின் ஜெபம் பண்ணும்போதே சொல்லிடுறான். இன்னொன்று வரலாறை பற்றி பேசும்போது அங்கு ஆதாமுக்கு குமாரர்களும் குமாரத்திகளும் பெற்றெடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு குமாரத்தி தான் காயின் திருமணம் செய்து கொண்டான். இரண்டாவது ஒரு கேள்வி, மெல்கிசேதேக் யார்? ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்துல 12-இலிருந்து 20 வரைக்கும் வருகிற ஒரு வசனங்களிலே ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனாகிய லோத்துவும் அவருடைய பல காரியங்களிலே சில ராஜாக்கள் வந்து எல்லாவற்றையும் அவருடைய பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விடுகிறார்கள். அப்போது மெல்கிசேதேக் என்ற ஒரு மனுஷன் எதிர்பட்டு வருகிறார். அவனுக்கு ஆபிரகாம் என்ன பண்ணானா? தசம பாகம் கொடுத்திருக்கிறான் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்துல 14ஆம் அதிகாரத்துல மாத்திரம்தான் இந்த மெல்கிசேதேக் பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மெல்கிசேதேக் சங்கீதம் 110 4வது வசனத்துல இரண்டாவது முறையாய் பார்க்கலாம். இந்த மெல்கிசேத்தை பற்றி புதிய ஏற்பாட்டில்தான் பரிசுத்த பவுல் எபிரேயர் நிருபத்திலே 6 கடைசி வசனமும் 7வது அதிகாரத்துல இதை பற்றி தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த மெல்கிசேத் யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு சில ஆதாரங்களை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறோம். இதை நீங்கள் எடுத்துக்கொள்வேன் சொன்னால் இங்கே அச்சிடப்பட்டிருக்கிறது. இந்த பேப்பரை எடுத்து மெல்கிசேத்தும் கிறிஸ்துவும் இங்கே எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இந்த பேப்பரை எடுத்தீங்கன்னா நான் விளக்கி சொல்லும் போது உங்களுக்கு புரியும். எந்த விதமான குறிப்பும் இன்றி திடீரென ஆபிரகாம் முன் வந்து தோன்றும் ஒருவராக மெல்கிசேத்துக்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஆதியாகமத்தை விட்டால் பிறகு சங்கீதமும் தீர்க்க தரிசனம் குறிப்பிடுகிறார். அதன் பின்பு அவரை பற்றிய குறிப்பு எபிரேயரில் தான் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 17-20, சங்கீதம் 110 4வது வசனம், எபிரேயர்ல 7ஆம் வசனம். 7ஆம் வசனம் நீங்க தொடர்ச்சியை பார்க்கலாம். இவரின் செய்தியை வேதாகமத்தில் பதிவுகளில் ஒன்று என்பது கிறிஸ்துவை பிரதிபலித்த ஒரு மனிதராக இவர் விளங்குகிறார். நல்லா கவனிங்க. இந்த மெல்கிசேத்து யாருன்னு எல்லாருக்கும் நிறைய பேர் தெரியல. இந்த மெல்கிசேத்து யாரும் இல்லை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஒன்று. இரண்டாவதாக இந்த இயேசு கிறிஸ்து ஏன் அவரை பற்றி குறிப்பிடுகிறார் சொன்னால், பரிசுத்த வேதாகமத்திலே ஒரே நேரத்திலே அவர் அரசராகவும் ஆசாரியராகவும் விளங்குகிறார். எபிரேயர் 7ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்துல அதை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. ஆசாரியரும் அரசருமானவர். ஏன் இந்த ஆசாரியன் தான் பாருங்க, பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஆசாரியன் ஒருவன் தான் உள்ளே போக முடியும். அந்த ஆசாரியனும் போகும் பொழுது அவனை என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மக்களுடைய பாவங்களுக்காக பலி செலுத்தி ரத்தத்தை கொண்டு போகும்போது இவனுக்கும் பலி செலுத்தணும். ஏன்னா இவன் என்ன பாவம் செஞ்சான்னு தெரியாது. அப்ப இவனுக்கும் பலி செலுத்தி இந்த திறப்பின் வாசலுக்குள்ளே இவன் நுழையும் பொழுது ஒருவேளை இவன் சரியாக, இந்த ஆசாரியன் சரியான பலி செலுத்தாமல் போவான்னு சொன்னால் அவன் உள்ளே போய் இறந்து போய் விடுவான் தேவனுடைய சமூகத்துல. அவ்வளவு பயங்கரமான ஒரு இடம் இது. இங்க வந்து குத்து விளக்கு இல்லை, இங்கதான் குத்து விளக்கு. வெளிப்பிரகாரம் தான் குத்து விளக்கு. உள்பிரகாரத்துல பரிசுத்த ஸ்தலத்துல அவரே விளக்கா இருந்தார். அங்க குத்து விளக்கெல்லாம் வைக்கப்படவில்லை. இந்த உள்பிரகாரத்துல, வெளிப்பிரகாரத்துல புறஜாதிகள், இங்க இஸ்ரவேல் மக்கள், இங்க இஸ்ரவேல். அப்ப அந்த ஆசாரியன் யார் என்று சொன்னால் பிரதான ஆசாரியர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்? அவர் ஒருவர் தான் பாவம் அறியாதவராய் ஆசாரியராய் இருக்கிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டு ஆசாரியர்கள்லாம் தாங்கள் பாவம் செய்ததுனால தங்களுக்கும் ஒரு பலி செலுத்தி தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு அதன் பிறகுதான் ஆசாரியத்து கூடாரத்துக்குள்ள போவார்கள். அதனால்தான் இந்த மெல்கிசேத்துக்கு அடையாளமாக ஆசாரியராகவும் அரசராகவும் இருக்கிறார். இரண்டாவது நீதியின் ராஜா. இவர் பேர் என்ன? மெல்கிசேதேக்கு நீதியின் ராஜா. அந்த நீதியின் ராஜா, நீதி ராஜாவுக்கு வெளிப்படுத்தின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்துல அவரை குறித்து எழுதப்பட்டு வைத்திருக்கிறது. சாலோமின் ராஜா, சமாதான ராஜா, 7ஆம் அதிகாரம் 2வது வசனம். இதை பழைய ஏற்பாட்டுல ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல இயேசு பிறப்பதற்கு முன்பதாக பல நூறு வருடங்களுக்காக உரைக்கப்பட்ட ஒரு வேத சத்தியம் என்னவென்று சொல்லி, அவர் ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு, வல்லமை உள்ள தேவன். அப்போ 5 பேர்களிலே ஒரு பெயர் தான் சமாதான பிரபு. அப்ப இந்த மெல்கிசேதேக் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கப்படுகிறது. தாய் தந்தை குறிப்பிடாதவர், மரணம் குறிப்பிடவில்லை, நித்திய தன்மை உடையவர். யாருங்க? இயேசு கிறிஸ்து. யாருங்க? நித்திய தன்மை உடையவர். அவருக்கு மரணம்ன்றது இல்லவே இல்லை. அவர் ஆதி அவர் தான், அந்தமும் அவர் தான். அப்போ நீயும் நானும் இன்னொரு கேள்வி கேட்கிறோம், அப்ப அவர் மரிச்சாரு எழுதப்பட்டிருக்கிறதே அப்படின்னு இல்லைங்களா? அவர் மாம்சத்திலே நமக்காக வெளிப்பட்டதினால சரீரத்தின்படி மனிதனுடைய பாவங்களை சரீரத்தை சுமந்து தீர்த்ததுனால மனிதனை போல பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அந்த சரீரம் சந்தித்தது. இந்த ஆவி உள்ள இருக்கிற ஆவி சந்திக்கப்படவில்லை. அதுதான் யோவான் முதல் அதிகாரம் 1-2. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது, அவரால் என்று வேறொருவராலும் உண்டாக்கப்படவில்லை. புரிஞ்சுங்களா? அப்போ மெல்கிசேதேக் சாதாரணமா நினைக்காதீங்க. அது ஒரே ஒரு இடத்துல அந்த ஆதியாகமத்துல அவன் ஆபிரகாம் போய் அவருக்கு தசம பாகம் கொடுக்குறான் பாருங்க. தசம பாகம் வந்து எப்போ வந்துச்சுக்கா? எப்போ வந்துச்சு? ஈசா மோசஸ் காலத்துல நியாயப்பிரமாணத்துல அது அதுக்கப்புறம் தான் சொல்றாரு. ஆனா ஏற்கனவே தாயின் கர்ப்பத்துல உருவாகும் முன்னே முன் குறித்தவர் ஆபிரகாமுக்கு இன்னும் பிள்ளை பிறக்காத காலத்திலேயே இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக் என்ற அவருக்கு ஆதி மந்தம், அவருக்கு பார் தாய் தகப்பன் இல்லை, அவருக்கு அதெல்லாம் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அந்த வம்ச வரலாறு இருக்காது. இயேசு கிறிஸ்து வந்து வம்ச வரலாறு வரும்போது அப்படி வரும். ஆனா உண்மையில அவருக்கு வம்ச வரலாறு இல்லை, சரீரத்தின்படி வந்ததுனால இந்த வம்சத்துல வந்தான்னு சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட தேவன் ஆதியில வார்த்தையா இருந்தவர், அந்த வார்த்தையின் தேவன் தான் இந்த மாம்சத்துல வெளிப்பட்டார். அந்த தேவன் இப்போது ஆபிரகாமுக்கு தென்படுகிறார். ஆபிரகாம் அவனுக்கு என்ன பண்றான்? தன் கொள்ளை அடித்து வந்த மீண்டும் மீட்டுக் கொண்ட அந்த பொருளிலிருந்து தசம பாகம் கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஏற்கனவே அவனுக்குள் ஆவியானவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஏவப்பட்டிருக்கிறார்.
ஆபிரகாமை விட பெரியவர் யாரு? இயேசு கிறிஸ்து. இதுல இங்க குறிப்பிடவில்லை, எழுதி கொள்ளுங்கள். 8ஆம் அதிகாரம், யோவான் 8ஆம் அதிகாரத்துல ஏன் ஆபிரகாமுடைய அவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை இங்க கவனிக்கணும். நல்லா கவனிங்க. தூங்க வந்தா சொல்லுங்க, ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம். தூக்கம் வரலையே? ஓகே, இந்த சப்ஜெக்டை முடிச்சிடலாம். யோவான் 8ஆம் அதிகாரத்துல 56 வாசிங்க. இங்க வந்து ஒரு பெரிய வாக்குவாதங்கள் வருகிறது. பரிசேயர், சதுசேயர், மற்ற ஜனங்கள்லாம் வந்து இயேசுவோடு கூட யுத்தம் பண்றாங்க. என்ன நீ எல்லாம் ரொம்ப பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிற, என்ன பிதாவுக்கு சமமா காட்டி அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு வராங்க. அப்ப இப்படி பேசிட்டு வரும்போது அந்த யூதர்கள் எல்லாம் பார்த்து, பரிசேயர்கள் எல்லாம் பார்த்து கேட்கறாங்க, ஐயோ உங்களுக்கு ஒன்றும் 50 வயசு ஆகல, நீ என்ன ஆபிரகாமோட பெரியவரா? என்ன கேக்குறாங்க? நீ ஆபிரகாமோட பெரியவரா?
எங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்று பெரியவரோ?
பெரியவரோ?
அவர் மரித்தார், நீங்கள்
அவர் மரித்தார். ஆபிரகாம் என்ன ஆயிட்டாரா?
மரித்தார்.
மரிச்சிட்டாரு.
தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள்.
தீர்க்கதரிசிகளும் மரிச்சிட்டாங்க.
உன்னை நீ எப்படிப்பட்டவன் ஆக்குகிறாய் என்றார்.
நீ எவனா ரொம்ப பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிறியே நீ அப்படின்னு கேக்குறாங்க.
இயேசு பிரதித்தரமாக,
ஏசு பாருங்க, எவ்வளவு கடினமா நீ கேள்வி கேளு, அழகா பதில் சொல்வார். நம்மளாம் கோவப்படுறோம்.
என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும்.
என்னை நானே மகிமைப்படுத்தினா அது வீணா போயிடப்பா.
என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவர் எங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறார்.
ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை.
ஆயினும் நீங்கள் அதை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன்.
நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவரை அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போல நானும் பொய்யனாயிருப்பேன்.
நானும் பொய்யனாயிருப்பேன்.
அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தை கை கொண்டு இருக்கிறேன். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம்
நல்லா கவனிங்க. உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம்
என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தான்,
என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான்,
கண்டு களி கூர்ந்தான் என்றார்.
கண்டு களி கூர்ந்தான். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இதை விளக்கி சொல்றேன், கவனிங்க. ஆபிரகாம் முதல் முறையாக மெல்கிசேதேக்கை பார்க்கும் பொழுது அவன் கண்டு களி கூர்ந்தான். இயேசு கிறிஸ்துவை பார்த்து என்ன பண்ணான்? கண்டு களி கூர்ந்தான். பிறக்கவே இல்லை இயேசு. ஆனா மெல்கிசேதேக் உருவத்தில் அவர் வருகிறார், ஆதி மந்தமானவர் வருகிறார். அவரை பார்த்த உடனே அவன் தாழ்மையில கனிந்து அவருக்கு தசம பாகத்தை கொடுத்தார். இரண்டாவதாக அவன் எங்கே கண்டு மகிழ்ந்து களி கூர்ந்தான் என்று சொன்னால், மோரியா மலையிலே தன் மகனை பலியாக கொண்டு போகும் பொழுது அங்கே இயேசுவை காண்கிறான். எப்படி காண்கிறான்? அங்கே மோரியா மலையிலே தன் மகனாகிய ஈசாக்கை பலியாக கொண்டு போகும் பொழுது அங்கே ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
போகும்போது தன் மனைவியிடத்தில் அவன் ஒன்றும் சொல்லவில்லை. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் மகனாகிய ஈசாக்கை அழைத்து செல்லுகிறான். போகும்போது கையிலே நெருப்பு இருக்கிறது, கத்தி இருக்கிறது, விறகு கட்டை இருக்கிறது. ஆனால் மகன் பார்த்து தகப்பனை பார்த்து கேட்கிறான், எல்லாம் இருக்கிறது, ஆடு எங்கே? ஆடு கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொன்னார். சொல்லிவிட்டு இப்போது கீழே இருக்கிற இடத்துல வேலைக்காரத்துல சொல்லுகிறான், நாங்கள் போய் தொழுது கொண்டு திரும்பி வருகிறோம் என்று சொல்லுகிறான். இவ்வளவும் அவன் சொல்வதற்கு காரணம் என்ன? அவன் கண்டு களி கூர்ந்து விட்டான். என்ன களி கூர்ந்து விட்டான்? 100 வயசுல புள்ளைய கொடுத்தாரு. இது எப்படி பலி எடுத்துக்குவாரு? எடுக்கவே மாட்டார். அந்த நம்பிக்கை. மோரியா மலையில இவன் இப்படி ஏறுறான், இங்கிருந்து ஒரு ஆடு மேல ஏறுது. அது இவனுக்கு தெரியாது. ஆண்டவர் ஆயத்தம் பண்ணிட்டாரு. இயேசு கிறிஸ்து ஒரு பக்கம் கீழந்து வர மாதிரி இருக்குது, இன்னொன்று மேல இருந்து அவர் இறங்கி வந்து ஒரு புதாரண வந்து சிக்கி கொண்டிருப்பதை போல இப்ப ஆபிரகாம் என்ன பண்றாரு? காட்சி அளிக்கிறார். கையை ஓங்குறான் பிள்ளைய வெட்டுறதுக்கு. வேற எந்த ஒரு சத்தம் வருது, பிள்ளையாண்டான் மேல கைய போடாத. இவன் ஆடை கூட்டினா போனான், கூட்டிட்டே போல. கூட்டின்னு வந்து எந்த ஆடு? ஈசாக்க கூட்டின்னு போனான். ஆனா அங்க கையை போடாதே என்று சொன்னவர், நிறுத்து என்று சொன்னவர், இப்போது உன்னை பற்றி அறிந்து கொண்டேன் என்று சொன்ன உடனே அங்கிருந்து பேன்னு ஒரு ஆடு கத்துது. யாரு? நான் வந்துட்டப்பா, ஈசாக்கு பதிலா இயேசு கிறிஸ்துவாக நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிதான் அங்க ஒரு மிருகம் கொல்லப்பட்டது. அது இயேசு கிறிஸ்துக்கு முன்னடையாளமாக. அதைத்தான் இங்க அவர்களுக்கு சொல்லுகிறார். இதோ ஆபிரகாம் என்னை பார்த்து மகிழ்ந்து களி கூர்ந்து விட்டார். அல்லேலூயா. ஆனால் மெல்கிசேத்து யாரை குறிக்கிறது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நித்திய ஆசாரியர் நிழலாட்டமாக பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. கிறிஸ்துவே அந்த நித்திய ஆசாரியர். சங்கீதம் 110:4. கிறிஸ்துவின் மெல்கிசேத்தாகிய ஆசாரிய முறைமைகளை உலகில் கொண்டு விளங்கினார். இது 7ஆம் அதிகாரத்துல எபிரேயர் 7ல அங்க தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. அப்போ மெல்கிசேத்தின் முறைமையின்படியான ஆசாரியத்துவம் ஆசாரியத்துவத்தை விட மேலானதாக உயர்ந்து விளங்குகிறது. அது ஆபிரகாமையும் தாண்டி அவரை விடவும் மேலதாகி உலக மக்கள் அனைவரையும் உன்னதமான விசேஷித்த உடன்படிக்கை பிணையாளியாக நிற்கும் கிறிஸ்துவை தெளிவாக படம் பிடிக்கிறது. இனி யூத முறைமைகளுக்கு என்ன சிறப்பு? ஆரோனின் முறைமையும் என்னவென்று தெளிவாக நமக்கு இங்கே போதிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் மெல்கிசேத்து யாரும் இல்லைங்க, யாருங்க அந்த மெல்கிசேத்து கிறிஸ்துவை குறித்து தான் போதிக்கப்படுகிறது. ஆதலால் இந்த மெல்கிசேத்தை பற்றி ஒன்று குழப்ப வேண்டாம். மெல்கிசேத்து வந்து இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பழைய ஏற்பாட்டை எல்லாம் கவனிங்க. இந்த ஆடா வந்தாலும் சரி, அது மெல்கிசேத்தா வந்தாலும் சரி, தூதர்கள் மாதிரி சில நேரங்களில் வந்து அந்த வார்த்தையின் குரலை மட்டும் கேட்பார்கள்.
எல்லாமே அவரை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். பழைய ஏற்பாட்டு பலியெல்லாம் நிழல், புதிய ஏற்பாட்டு பலி நிஜம். பழைய ஏற்பாட்டு பலி செலுத்துகிற ஆசாரியன் உட்கார மாட்டான், நல்லா தெரிஞ்சுக்கணும். பழைய ஏற்பாட்டு ஆசாரியன் 3 ஷிஃப்ட் இல்ல 10 ஷிஃப்ட் போட்டு அவன் பலி செலுத்திட்டு இருந்தாலும் கூட அவன் உட்காரவே வாய்ப்பே இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரே தரம் பலி செலுத்திவிட்டு அவர் உட்கார்ந்து விட்டார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு 10ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாருங்க. இந்த ஆசாரியன் என்ன பண்ணிட்டாரு? உட்கார்ந்துட்டார். வேலை முடிஞ்சது, எல்லாம் முடிந்தது. அதனால் இயேசு கிறிஸ்து தான் ஆதியும் அந்தமும். மெல்கிசேதேக்கு அவர் நிழல், இவர் நிஜம். கண்களை மூடி செலுத்தார் ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, கொடுக்கப்பட்டிருக்கிற 2-3 கேள்விகளுக்கு நீங்க பதில் கொடுத்தீங்கப்பா, நன்றி செலுத்துகிறோம். இன்னும் இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென்.